ஆகணும். நல்ல விஷயத்தை யார் சொல்றாங்களோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். இப்ப இஸ்லாத்துல ஒரு நெறிமுறையை சொல்றேன். மூசா அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்துல மோசஸுக்கும் மூசாவுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்ல. இஸ்லாமியர்களுடைய பார்வையில அவர் மூசா அலைஹி வஸல்லம், கிறிஸ்துவர்களுடைய பார்வையில அவர் மோசஸ். சரிங்களா? ஏன்னா இரண்டு மதமே ஒரு மதம் தான், சில விஷயங்களால பிரிக்கப்பட்டிருக்கு, அது வேற விஷயம். சரிங்களா? மூசா அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்ட ஒரு வரலாற்று கதை ஒண்ணு இருக்கு. அதுல மூசா அலைஹி வஸல்லம் இறைவனிடத்துல பேசக்கூடிய ஒரு சிறந்த ஒரு இறை தூதர். மூசா அலைஹிஸ்ஸலாம் வராங்க, மூசா நபி வராங்க. அந்த நேரத்துல ஒருத்தன் அழகா தொழுதுகிட்டு இருக்காங்க. கடவுளுக்கு இஸ்லாத்துல பிரேயர் பண்ணுவாங்க இல்லையா, அது பிரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சந்தோஷப்படுறாங்க, ஆஹா கடவுளுக்கு எவ்வளவு அழகா வந்துட்டு பிரேயர் பண்றாரு அப்படின்னு. அப்பொழுது வந்துட்டு இறைவன் சொல்கிறானா, இதோ தொழுது கொண்டிருக்கும் என் அடியான் ஒரு நரகத்தாளி. நரகத்தாளினா பாவம் செய்யக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய நரகத்து வாசிகளுக்கு தான் நரகத்தாளின்னு பேர். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இவ்வளவு அழகா தொழுதுகிட்டு இருக்காப்ல, அவரை போயிட்டு என்ன இறைவா அப்படிங்கிற மாதிரி அவருக்குள்ள மனசு பரிதவிக்குது. நேரா போய் தொழுக முடிச்ச உடனே அவர் கையை கொடுத்து, உங்களை கடவுள் என்ன சொன்னான்னு தெரியுமா? என்ன சொன்னார்? அல்லாஹ் உங்களை என்ன சொன்னான் தெரியுமா? என்ன சொன்னான்? இதோ தொழுது கொண்டிருக்கும் எனது அடியான் ஒரு நரகத்தாளின்னு அல்லாஹ் உங்களை பார்த்து சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே கேட்டவருக்கு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தொழ ஆரம்பிக்கிறார். மூசா நபிக்கு குழப்பம் வந்துருச்சு. நம்ம இவனை நரகத்தாளின்னு அல்லாஹ் சொல்றான்னு சொல்றோம், இவனை மறுபடியும் தொழ போறான், ஒருவேளை நம்ம சொன்னது அவன் காதுல சரியா விழலையோ அப்படின்னு எண்ணிட்டு மறுபடியும் அவர் தொழுகையை முடிக்கும் போது மறுபடியும் போறாரு. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? என்ன சொன்னீங்க? இதோ தொழுது கொண்டிருக்கும் என் அடியான் ஒரு நரகத்தாளின்னு அல்லாஹ் உங்களை பார்த்து சொல்றான் அப்படின்னு சொன்னேன், நீங்க அசால்ட்டா எடுத்துக்கிறீங்களே, பரவாயில்ல இருக்கட்டும், அல்லாஹ் சொல்லிட்டான் இல்லையா அப்படின்னு மறுபடியும் தொழ போறான். இப்போ மூசா நபிக்கு குழப்பம் வந்துருச்சு. அல்லாவே ஜல்ல ஜலாலுஹுவே, இந்த உலகத்தை ஆளக்கூடிய அரசாளனே, இவன் நரகத்து வாசின்னு சொன்ன பிறகு இவனுக்கு எப்படி வந்துட்டு எந்த ஒரு ஒரு வேதனையும் இல்லாம இப்படி கடந்து போறானேன்னு சொல்லிட்டு மறுபடியும் இவருக்கு இதை எப்படியாவது கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு போறார். போயிட்டு, ஐயா இங்க வாங்க கொஞ்சம், என்ன பண்றீங்க? அல்லாஹ் உங்களை பார்த்து என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? இதோ தொழுது கொண்டிருக்கும் எனது அடியான் ஒரு நரகத்தாளி அப்படின்னு உங்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு அது வேதனையா இல்லையா அப்படின்னு கேட்கும்பொழுது அதுக்கு அந்த மனிதர் சொன்னாராம், இதோ தொழுது கொண்டிருக்கும் எனது அடியான் ஒரு நரகத்தாளின்னு அல்லாஹ் சொல்றானே, எனது அடியான் அப்படின்னு சொல்றானே அல்லாஹ், என்னை அவனது அடியானாக ஏற்ற பிறகு நான் சொர்க்கத்துக்கு போனேன் நரகத்துக்கு போனேன் என்ன? எவ்வளவு ஒரு உயர்ந்த எண்ணம் பாருங்க அவனுக்கு, எவ்வளவு அழகான ஒரு இறை நம்பிக்கை பாருங்க. உடனே இறைவனை பார்த்து இரு கைகள் ஏந்தி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்களாம், அல்லாஹ் இந்த அடியானா உன்னுடைய நரகத்தாளின்னு கேட்டதற்கு உடனே அல்லாஹ் வந்து சொல்கிறான், இதோ தொழுது கொண்டிருக்கும் எனது அடியான் ஒரு சொர்க்கத்தாளின்னு சொன்னான். சோ இந்த உலகத்துல பாவம் செய்யாதவங்க எத்தனை பேர்? யாரெல்லாம் பாவம் செய்யாம இருக்கீங்க? கையெல்லாம் தூக்கிருங்க. யாரும் இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த கேள்விக்கு உத்தம சீலர்களை கையை தூக்குவதற்கு தகுதி இல்லை. அருணகிரிநாதன் ஒருத்தர் இருந்தார், அவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அருணகிரிநாதர் யார் அவர்? தமிழையும் தமிழ் இலக்கியத்தையும் சிறு வயதிலே ரொம்ப சூப்பரா கத்துக்கிட்டார், நச்சுன்னு கத்துக்கிட்டார். அவ்வளவு அழகா.